வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளருக்கும் ரோஸும் வச்சு ஒரு அழகான மாலை தாங்க. இதுக்கு நான் சாதா பூ கட்டுற நூல் எடுத்திருக்கேன், ஊசியில் கோத்துருக்கோம். இப்போ பாருங்கள், வெள்ளருக்கு வந்து இந்த மாதிரி கோத்துக்கோங்க. இந்த இதில் ஒரு நாலு கோத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக உங்களுக்கு எட்டு வரும். இப்போ நாலு கோத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நாலு கோத்துட்டோம். இதை வந்து இப்படியே முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் ஷேப் வரும். டைட்டாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு டைமண்ட் ஷேப் வருது. இப்போ அந்த நூலையே எடுத்து ஒரு ரோஸ் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வைக்கிற மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் ரோஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரோஸை ஊசியால் கோர்த்து கரெக்டாக அந்த சென்டரில் வர்ற மாதிரி வச்சுட்டு திருப்பி பாருங்கள், இதுக்கு அந்த ரெண்டு பூக்கும் இடையில நூலை விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் எதுவும் கோக்கலாம் வேணாம். ஊசியில் ஊசியிலே அப்படியே வச்சு நூல் வச்சு அதில் எடுத்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு இழுத்துருங்க. முடி போட வேணாம், அப்படியே உள்ளே சுற்றி டைட்டாக இழுத்துட்டிங்கன்னா அது போல் வந்துடும். திருப்பி நான் இன்னொன்று கூட காட்டுறேன் பாருங்க. இதேமாரி நாலு கோத்துட்டு நடுவில் ரோஸ் எப்படி கோக்குற பாருங்க. கொஞ்சம் சென்டரில் பாதி இந்த இதழ்லையும் கொஞ்சம் காம்புலையும் வர்ற மாதிரி வச்சுட்டு இது உள்ளே விட்டு அப்படியே இழுத்துக்க வேண்டியதான். அது வந்து நம்ம கொஞ்சம் டைட்டாக டைட்டாக இழுத்துக்கணும். இல்லைன்னா லூஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு ரோஸ் தொங்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இதே போல் ஃபுல்லாக நம்ம கொத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு ஆறு கோத்துருக்கேன். ஒரு பக்கம் கொத்தாச்சு, இன்னொரு பக்கம் கொத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நடுவில் வந்து நம்ம கொஞ்சம் தொங்க விடுற மாதிரி டாலர் மாதிரி செய்யறதுக்கு நான் வந்து சாமந்தி பூ யூஸ் பண்ணியிருக்கேன். இதை பார்த்திங்களா, சாமந்தி பூ வச்சுருக்கேன். அதேமாரி தான் சாமந்தி பூ வச்சுட்டு ரெண்டு பூ வச்சு கீழே ஒரு ரோஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.